நம்முடைய வேட்பாளராக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய உதயசூரியன் சின்னத்திலே அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த தொகுதியில நம்ம ரொம்ப தெளிவா ஓட்டு போடணும். ஏன்னா மிக தப்பா போச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கே காத்திருக்கு. அதனால அவருக்கு தெரியும் சொந்த தொகுதியில நிக்க முடியாது, விரட்டி விட்டுருவாங்கன்னு. புதுசா ஒரு தொகுதியை கண்டுபிடிச்சு அங்க வந்தாவது இங்க இருக்கக்கூடிய வானதி அவர்களுடைய சப்போர்ட்ல வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போட்டு அந்த கணக்கும் தப்பா போய் இங்க வந்து கோயம்புத்தூர்ல மாட்டிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். வேண்டாம் வேண்டாம், அது பொய்யா சொல்லி அது சாப்பிட்டு நமக்கு ஒண்ணும் நல்ல. இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை எதிர்த்து தான், ஆனா போட்டி மூணாவது இடத்துக்கு தான் அவர் போட்டி போடணும். வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்பது அசைக்க முடியாத உண்மை. ஆனால் தினம் பேட்டி கொடுத்து தவறான விஷயங்களை, பொய்களை அள்ளி அள்ளி வீசிக் கொண்டிருக்கலாம். இங்க அருகிலே இருக்கக்கூடிய மருதமலைக்கு திமுக தான் கரண்ட் கொடுக்கலன்னாரு. 62லயே கரண்ட் வந்துருச்சு. திமுக ஆட்சிக்கு வந்தது 67ல. அவர் 20,000 புஸ்தகம் படிச்சவர். 5 வயசுல இருந்து படிக்க ஆரம்பிச்சிருந்தா கூட ஒரு நாளைக்கு 2 புஸ்தகம் படிச்சாதான் இத்தனை புஸ்தகம் படிச்சிருக்க முடியும். படிச்ச புஸ்தகத்திலையும் உண்மை இல்லை. இதுல வேற பெருமையா சொன்னாரு, நான் கோட்டால வரல, நான் கோட்டால வரல. என் கோட்டால வந்தவங்க எல்லாம் வந்து உங்களை விட கம்மியா இருக்காங்களா? உங்களை விட சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள், அறிவு இருக்கக்கூடியவர்கள், புத்திசாலித்தனம், நல்ல மனது இருக்கக்கூடியவர்கள் கோட்டால வந்திருக்காங்க. ஆனா நான் கோட்டால வரல, கோட்டால வரலன்னா நம்ம தம்பிங்க சகோதரிகள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க, தேடி எடுத்துட்டாங்க. கோட்டால தான் வந்திருக்கீங்க, தலைவர் கலைஞர் அவர்கள் உங்களுக்கு தந்த கோட்டாவில் தான் நீங்க வந்திருக்கீங்க, உண்மையை ஒத்துக்க கத்துக்கணும். ஒவ்வொரு நாளும் போய் சொன்னா நமக்கே குழப்பிடும். ஏன்னா அந்த கட்சி செயல்படுறதே அப்படித்தான். அந்த ஃபேக் பொய் நியூஸ் போடுறதுக்கே பிஜேபியில தனியா ஒரு அமைப்பே வச்சிருக்காங்க. நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்லணும்னா, தூத்துக்குடியில காயல்பட்டினத்துல 19 தான் தேர்தல் வந்து, அதுக்கு முன்னாடியே நிதி ஒதுக்கி கொடுத்திருந்தேன் ஒரு மருத்துவமனை கட்டுவதற்கு. நிதி ஒதுக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த கட்டடமும் கட்டி முடிச்சு மக்களுடைய பயன்பாட்டிற்கு தரப்பட்டு விட்டது. ஆனா அடிக்கல் நாட்டணும்ல, அந்த போட்டோவை எடுத்து போட்டு இவங்க எய்ம்ஸ் கட்டி முடிக்கல, எய்ம்ஸ் கட்டி முடிக்கலன்னு சொல்றாங்க. ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்லையே 19 அடிக்கல் நாட்டதை கட்டி முடிக்கலன்னு எனக்கு ஒரே சந்தேகம். நம்ம தானே போய் திறந்து வச்சு டாக்டர் இருந்தாங்க, அதுக்கப்புறமும் ஒரு தடவை போய் பார்த்திருக்கோமே அப்படின்னு போட்டோஸ் எல்லாம் திருப்பி எடுத்து அப்புறம் போட சொன்னா, இவங்க கட்டி முடித்து மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் என்னோட தொகுதியிலேயே.